Hi friends, this Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல நிற்கிறோம். கரூர் டிஸ்ட்ரிக்ட் மருதூருங்கிற ஒரு ஊரில் நிற்கிறோம். இது பேரூராட்சி. இங்கே வந்து கேணி சர்வீஸோட ஒரு இடம் ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் இடம் வந்து விலைக்கு வருது. இதில் வந்து ஒரு ஐம்பது தென்னை மரங்கள் இருக்கு. சுற்றிலும் ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. நம்ம இடத்துல, இந்த இடத்துல நம்ம பார்க்க வந்த இடத்துல ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ். தண்ணிக்கு இங்கே பிரச்சனை கிடையாது. தண்ணி நல்ல மேலாக இருக்கு. இப்போ நம்ம ஆரம்பத்திலே காட்டின தண்ணியை தான் நம்ம காமிச்சோம். தண்ணி பக்கத்துலேயே இருக்கு. அதே போல் ஊரை ஒட்டினாப்லேயே இருக்குது இந்த இடம். ஆஹ் இதுக்கு பக்கத்தில் ரெட் ஆறுன்னு சொல்லுவாங்க, அது புது வாய்க்கால்னு சொல்லுவாங்க, அது பக்கத்துலேயே இருக்கு. கம்மியான விலையில வருது. இது ஏக்கர் வந்து முப்பது லட்சம் தான் சொல்றாங்க. இது திருச்சியிலேருந்து கால் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். மண் நல்ல மண். இங்கே நல்ல வசதிகள் இருக்கு, நல்ல காற்று வசதிகள் இருக்கு, நல்ல விவசாய பூமி இது, அருமையான விவசாய பூமி. சுற்றிலும் பைப் லைன் போட்டு தண்ணிக்கு அங்கங்கே பா பாயிற மாதிரி வச்சிருக்காங்க. ஐம்பது தென்னை மரங்கள் இருக்கு. கம்மியான விலை. இந்த பட்ஜெட்ல இந்த செட்டப்ல இந்த ஏரியாவில் கிடைக்காது. ஏன்னா இந்த குழுமணி இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா பெட்டவாய்த்தலை, நங்கவரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விலை ஜாஸ்தி தான் இருக்கும். ஏன்னா அதில் முப்போகம் விளையக்கூடிய பூமி, தண்ணி நிறைய இருக்கும், நல்லா இருக்கும். அதுக்காக அந்த பகுதியில் விலை ஜாஸ்தி. இப்போ கிட்டத்தட்ட அதோடைய பார்டர் தான் இதுவும். ஒரு ஏக்கர் முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். ரோடு ரோடு பேன்லேயே இருக்குது. ரோடு விட்டு இறங்கணுன்னே இடம் இது. அழகான ஏரியா, நல்ல பசுமையாக இருக்கும். எங்கிட்டு பார்த்தாலும் க்ரீனாக இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாய பூமி தான். அழகான ஏரியா அது. இப்போ நம்ம பார்க்குற ஜூம் பண்ணி பார்க்குற இடம் தான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஊரை ஒட்டினாப்புல இருக்குது. பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. ஒரு நூறு இரநூறு மீட்டர்லேயே வீடுகள் இருக்குது. ஸோ அதனால் இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஊரை ஒட்டினாப்புல இப்படி தோட்டம் அமைகிறது ரொம்ப கஷ்டம். நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.